அல்லது நீங்க இதுக்கு ஒரு பதில் வச்சுக்கலாம், முன்னாடியே ரெடியாகி விஜய் வந்து இதுக்கு தயாராகி தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லலாம். சொல்ல முடியாதுங்கிற ஒரு பதில் கிடையாது. இதற்கு அவங்க இன்னொரு எக்ஸ்பிளனேஷனும் தவெக தரப்புல இருந்து கொடுக்கலாம். என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போய் அப்பியர் ஆனா அப்ப எங்க மேல ஏதோ இருக்குன்னு பப்ளிக் பெர்செப்ஷன், மக்கள் ஒப்பீனியன் தப்பா நினைக்க கூட நாங்க முதல் தடவை போய் அப்பியர் ஆயிட்டு கூட சொல்லலாம். சிபிஐக்கு இருந்து இன்வெஸ்டிகேஷன் போனதுக்கு அப்புறம் இந்த டைமிங் ரொம்ப முக்கியம். இப்ப ஜனவரிலேயே அவங்க எடுத்து இதை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அப்ப ஏன் இது இப்படி வருதுன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். பெரிய கூட்டணி அறிவிப்புகள்லாம் இந்த மார்கழி மாசத்துல பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம மக்களுக்கு பிடிக்காது, டெல்லிக்கு தலையை குனிஞ்சிட்டு போற அரசியல்வாதிகள் நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. நம்ம அறுபது ஆண்டுகள்லாம் தனியாவே இருந்துட்டோம். அப்ப அந்த கேட்டகரியில விஜயும் போய் சேர்ந்துருவார். இவ்வளவு நாள் அவர் தன்னை கிரியேட் பண்ணி வச்சிருக்கதா அவர் சொல்றாரு, இருக்குதோ இல்லையோ நமக்கு தெரியாது. அந்த இமேஜும் அந்த ஸ்ட்ரென்த்தும் அவருக்கு நாளைக்கு குறைஞ்சு போயிடும். விஜய விசாரிச்சுட்டு அங்க எல்லாத்திலிருந்தும் எங்களுக்கு கிடைத்த மெட்டீரியல்ஸ் படி, கிடைத்த எங்களுக்கு ஆதாரங்கள் படி நாங்க சிபிஐல இருந்து நாங்க செந்தில் பாலாஜியை சம்மன் பண்றோம், இதுக்கப்புறம் செந்தில் பாலாஜியை கூப்பிட்டாங்கன்னா அப்ப செந்தில் பாலாஜிக்கு இவங்க ஆப்பு ரெடி பண்ணிட்டாங்கன்னா அர்த்தம். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. அரசியல், அரசியல்னா அதோட மறுபெயர், அதனோட முழு அர்த்தம்னா அது தேர்தல் தான். தேர்தல் களத்துல எல்லா கட்சிகளும் சின்ன சின்ன விஷயங்களையும் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி தங்களுக்கு மடைமாற்றி வாக்கு பெற முயற்சி பண்ணுவாங்க. அப்படி அதுல வல்லவரான ஒரு கட்சி தான் பிஜேபி. சின்ன விஷயத்தையே அவங்க பெருசா மடைமாற்றும் போது சினிமா ஒரு டயலாக் தான் ஞாபகம் நாங்கெல்லாம் பாயசம் கிடைச்சாலே பாயசம் மாதிரி குடிப்போம், பாயசம் கிடைச்சா விட்டுருவோமா அப்படின்னு சொல்ற டயலாக் தான் ஞாபகம் வருது. அவங்க மடியில இந்த கரூர் நாற்பத்தோரு பேரோட துயர் மரணம் அவங்களுக்கு ஒரு ஆதாயம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்க மடியில போய் விழுந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அதை பத்தி நல்லா தெரியும். கடந்த மாதம் தவெக சேர்ந்த நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் மற்ற நிர்வாகிகள் அவங்க கூப்பிட்டு சிபிஐல விசாரிச்சாங்க. உங்களுக்கு தெரியும். அப்பவே நான் சொல்லியிருந்தேன், தொடர்ச்சி எப்படி போகலாம், இது திமுக வைக்கப்பட்ட ஒரு ஒரு செக்கா எப்படிங்கிற போக போக தான் நமக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக நாளை, அதாவது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி CBI சம்மன் அனுப்பி தவெக தலைவர் விஜயை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் வெளியில என்ன வருது, பேச்சு வருது அப்படின்னா அதை வச்சு நம்ம சிபிஐ வெளியில வர பேச்சு வச்சு என்ன சிபிஐ என்ன விசாரிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அவங்க என்றைக்குமே சில விஷயங்களை வேற மாதிரி பண்ணுவாங்க. முதல் சாதாரண போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் இருக்காது. என்ன சொல்லுவாங்க, அவர் அவர் வண்டி வந்த ரூட்டு, இந்த டிரைவரோட இது, அந்த வெஹிக்கிள்ஸை பத்தி ரொம்ப விசாரிக்க போறாங்க மாதிரி பேசுறாங்க. ஆனால் அப்படி இல்லை. சிபிஐ என்ன விசாரிக்குங்கிறது சிபிஐ ஆபீசர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அதை பத்தி வெளியில பப்ளிக்கா பேச மாட்டீங்க. பொதுவா பாருங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது வெளியில வந்து ஒரு நாலு போலீஸ்காரங்க மைக் நீங்க ஏதாச்சும் பேசுவாங்க. ஆனா சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது அதை மாதிரி நீங்க எங்கேயாச்சும் பாத்துக்கணும் நடக்காது. சிபிஐ அதை விசாரிக்கிற யாரும் பொதுவா வெளியில பேச மாட்டாங்க. என்ன நடக்குதுங்கிறது தெரியவே தெரியாது.
அப்போ நான் முன்னாடியே உங்களுக்கு போன வீடியோலயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இவங்க என்ன சம்மன்ஸ் அனுப்புனா புசுக்குன்னு போய் உட்காந்து அப்பியர் ஆயிட்டாங்களே. பொதுவா சம்மன்ஸ் அனுப்புனா ரெண்டு மூணு தடவை எவேட் பண்ணி வேண்டாம் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன்னு சொல்லி நாலாவது தடவை தான் போவாங்க. ஏன்னா சிபிஐ சம்மன்ஸுக்கு வெல் ப்ரிப்பேர்டா போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிபிஐ கேட்கிற கேள்விலாம் நீங்க சம்பந்தப்படாத விஷயங்கள் எல்லாம் கேட்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயத்த ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி மெட்டீரியல் எடுத்து வச்சுட்டு ஒரு டீம் உட்கார்ந்து கொஸ்டின் ரெடி பண்ணி எஸ்ன்னு சொன்னா என்ன கேட்கணும், நோன்னு சொன்னா என்ன கேட்கணும். நீங்க வந்து சட்டத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு கேள்விக்கு ஆமா அப்படின்னு ஒரு பதில் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த கேள்வி வேற மாதிரி இருக்கும். நல்ல வழக்கறிஞர்கள்ட்ட போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கேள்விக்கு இல்லைன்னு ஒரு பதில் வந்துச்சுன்னா அதுக்கு வேற மாதிரி கேள்வி இருக்கும். அப்ப எல்லா ஆங்கிள்லயும் உங்களை கவர் பண்ணி உட்கார்ந்து அவங்க பயங்கரமா ஹோம்ஒர்க் பண்ணி தான் அவங்க இதுக்கு ரெடியா இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வழக்கறிஞர் டீமை வச்சு எஜுகேட் பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க. இந்த உங்களுக்கு இப்படிலாம் கேட்கலாம், இப்படி கேட்கலாம், அது ஒரு கெஸ் தான். அப்படி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இந்த கேஸ் இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இப்படி வந்திருக்கு, அப்ப இப்படி வந்தா அந்த கேள்வி கேட்பாங்க, இப்படி சொல்லணும், உங்க இது கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும், இதை கேட்டா எனக்கு ஞாபகம், இப்படி எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஜென்ரலாவும் சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களை ஆனர் பண்றாங்க, இந்த கேள்விக்கு உங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இப்படி பதில் சொல்லுங்க, எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்படி சொல்லி கொடுத்து தான் ஒருத்தர் ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்புவாங்க. போன தடவை சம்மன்ஸ்ல புசுக்குன்னு வாங்கிட்டு உடனே போய் அப்பியர் ஆயிட்டாங்க மூணு நாள். எனக்கு அதுவே வந்து ஒரு இதுவா தான் இருந்துச்சு, எப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. இப்ப விஜய்க்கும் சம்மன்ஸ் வந்திருக்கு, விஜயும் நாளைக்கு அப்பியர் ஆக போறதா சொல்றாங்க. நான் என்ன சம்மன்ஸ் வந்தா எதிர்பார்ப்பேன் அப்படின்னா, ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை அவங்க எக்ஸ்கியூஸ் பண்ண சொல்லலாம், சிபிஐ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வாரண்ட் போடுவாங்க. ஒரு தடவை வர்றவனே வாரண்ட் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப ஜனவரி பன்னெண்டு ஏன் குரூஷியல் டேட் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, விஜய் இதை அவாய்ட் பண்ணணும்னா பிப்ரவரி கூட தள்ளலாம். ரெண்டு வாரம் எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்னு சொல்லலாம். அவங்க இன்னொரு டேட் தரணும்னு சொல்லி வக்கீல் வச்சு அப்பியர் ஆகி எனக்கு இன்னொரு டைம் ஆன் கேட்கலாம், அப்படிலாம் பண்ணலாம். அவங்க உடனே போட்டா கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். பட் அவாய்டே பண்ணாம ஃபர்ஸ்ட் டைம்லயே போய் அப்பியர் ஆகிறா சொல்றாங்க, அப்பியர் ஆகிறாருன்னு நியூஸ் வந்திருக்கு. அப்போ இந்த ஷார்ட் டைம்ல விஜயை ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அல்லது நீங்க அதுக்கு ஒரு பதில் வச்சுக்கலாம், முன்னாடியே ரெடியாகி விஜய் வந்து இதுக்கு தயாராகி தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லலாம். சொல்ல முடியாதுங்கிற ஒரு பதில் கிடையாது. இதற்கு அவங்க இன்னொரு எக்ஸ்பிளனேஷனும் தவெக தரப்புல இருந்து கொடுக்கலாம். என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போய் அப்பியர் ஆனா அப்ப எங்க மேல ஏதோ இருக்குன்னு பப்ளிக் பெர்செப்ஷன், மக்கள் ஒப்பீனியன் தப்பா நினைக்க கூட நாங்க முதல் தடவை போய் அப்பியர் ஆயிட்டு கூட சொல்லலாம். சோ எது எப்படி, பட் ஆனால் பொதுவாக சிபிஐ சம்மன்ஸ் வரும்போது அதை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் அவங்க போவாங்க. இப்ப விஜய் அப்பியர் ஆறாரு, என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளவு உயரமா நான் சிபிஐ பத்தி பேசும்போது பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அவங்க வந்து ஒரு விஷயம், ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப அருமையா பிளான் பண்ணி செய்வாங்க அப்படின்னு சொல்றவங்க சொல்லும் போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். வழக்கறிஞர் மத்தியில பிரபலமான விஷயம் உண்டு. உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து நீங்க சுகர் பேஷண்டா இருக்கீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க கரெக்டா உங்க கொஸ்டின் வர அப்படியே மெதுவா தள்ளி கொண்டு போய் உங்களை வெயிட் பண்ண வச்சு உங்களை பசி எடுக்கும், உங்களை பசி எடுக்க வைப்பாங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கு மருந்து சாப்பிடணும், டைமுக்கு பசி எடுக்கும். அப்படி உங்களை அந்த சுச்சுவேஷன்ல நீங்க உங்க மென்டல் ஸ்ட்ரென்த் இழப்பீங்க. அந்த சமயத்துல உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி மூட்டு வலி இருக்க ஒருத்தனை லிப்ட் ரிப்பேர் ஆச்சு சார், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கேள்வி கேட்டு அஞ்சாவது ஃப்ளோர் ஒரு ஆபீஸருக்கு போகணும்னு ஏற வைப்பாங்க. இப்படி அவங்க வந்து லீகலி பெர்மிஷனான விஷயங்கள் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு உங்களோட வீக்னஸ், உங்களோட தும் உங்களோட நோயில இருந்து எல்லா ஹிஸ்டரியும் தெரியும். சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் மாதிரி கிடையாது, சும்மா உங்களை உட்கார வச்சு ஒரு இடத்துல விசாரிப்பாங்கன்னு நினைக்காதீங்க.
உங்க மெடிக்கல் ஹிஸ்டரி முதற்கொண்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. உங்களோட வீக்னஸ் முதற்கொண்டு அது எல்லாத்தையும் எக்ஸ்பிளாய்ட் பண்ணுவாங்க. அப்ப டார்ச்சர் நீங்க அதை சொல்ல முடியாது. நான் என்ன சார் தேர்வு, லிஃப்ட் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒருத்தர் பத்தாவது மாடியில இருக்காரு, ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்காரு, அப்ப ஏறித்தானே ஆகணும்னு சொல்லி உங்க நடக்க வைப்பாங்க. அப்போ உங்களுக்கு முட்டு வலி, உங்களுக்கு சுகர் அதெல்லாம் இருக்கும்போது நீங்க கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்பட்டு அங்க போய் சேருவீங்க. சேர்ந்து உட்கார்ந்து ஒரு தண்ணி குடிச்சு உடனே கேள்வி கேட்பாங்க. அப்போ உங்க அப்படி அந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் போடும்போது நீங்க வந்து உண்மையை சொல்லிடுவீங்க. அது ஒரு இது. இப்படி ஒரு பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, சாதாரண இன்வெஸ்டிகேஷன்ல அடிக்கிறதுலாம் கிடையாது அவங்க. இந்த பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி நம்ம சொல்லும் போது நான் பாராட்டி தான் சொல்றேன். உலகத்துல டாப் பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சில சிபிஐ ஒண்ணு. ஆனா சிபிஐ மேல என்னைக்கு ஒரு இன்னொரு டூபியஸ் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு மோசமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் உண்டு. என்னன்னா ஆளுங்கட்சி என்ன சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி தலையாட்டும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் உண்டு சிபிஐ மேல. அப்போ இந்த வழக்கு சிபிஐ கைக்கு போகும்போது எல்லாரும் அதையும் சொல்லுவாங்க. அப்போ சிபிஐ இந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் நம்ம குறை சொல்றதுக்குன்னு இப்போதைக்கு ஒண்ணும் வரல. ஆனால் சிபிஐ இந்த இன்வெஸ்டிகேஷன் போனதுக்கு அப்புறம் இந்த டைமிங் ரொம்ப முக்கியம். இப்ப ஜனவரிலேயே அவங்க எடுத்து இதை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அப்ப ஏன் இது இப்படி வருதுன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். பெரிய கூட்டணி அறிவிப்புகள்லாம் இந்த மார்கழி மாசத்துல பண்ண மாட்டாங்க. நம்ம அரசியல்வாதிகளுக்கு தங்க மேல நம்பிக்கை கிடையாது, ஜோசியத்திலையும் ஜாதகத்திலையும் தான் நம்பிக்கை உண்டு. நீ நல்லது செஞ்சேன்னா மக்கள் உனக்கு என்னைக்கு ஓட்டு போட போறாங்க. நல்ல நேரத்துல தான் ஸ்வேரிங் பண்ணுவாங்க, நல்ல நேரத்துலதான் வந்து கேண்டிடேட் எடுப்பாங்க, நல்ல நேரத்துல தான் இன்டர்வியூ பண்ணுவாங்க, நல்ல நேரத்துலதான் வந்து அவங்க கூட்டணி அறிவிப்பாங்க, எல்லாம் நல்ல நேரத்துல தான் பண்ணுவாங்க. ஆனா மக்களுக்கு எந்த நடக்காது. ஆனா நம்ம குறை சொல்ல முடியாது, அது அவங்களுக்கு பலிக்குது, ஏன்னா அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இன்றைக்கும் தவெகவை வந்து உள்ள இழுத்து போடணும்னு பிஜேபியும் ஏடிஎம்பியும் துடிக்கத்தான் செய்யறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கத்தான் செய்யுது. அப்ப தவெக உள்ள எடுத்து போடணும்னா தவெக உள்ள வர்றதுக்கு ஒரு காரணங்களை ஒரு ஒரு நிர்பந்தத்தை நீங்க உங்களுக்கு கிரியேட் பண்ணணும், அவங்க அவங்களுக்கு உண்டு பண்ணணும். அப்ப எப்படி உண்டு பண்ண முடியும்? இந்த ஒரு வழக்கு அவங்க மடியில லட்டு மாதிரி வந்து விழுந்துருச்சு. அப்போ இந்த வழக்கை வச்சு அவங்க விஜயை ப்ரெஷர் பண்ணலாம்னா கண்டிப்பா ப்ரெஷர் பண்ணலாம். அப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் போகும்போது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், இடியை காமிச்சு காமிச்சு எல்லா கட்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சி தான் பக்கத்துல இழுத்துருச்சு. அஜித் பவார் ஆகட்டும், யாராகட்டும், ஏக்நாத் சிந்தே ஆகட்டும், சிந்தே மினிஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் மேல அவங்க இடி நோட்டீஸ் வச்சதுனால அதை மிரட்டி அவங்க தங்க பக்கம் கூட்டுக்கிட்டாங்க. ஒரு அலிகேஷன் அவங்க மேல உண்டு. அதனாலதான் எதிர்கட்சியை சார்ந்த நிறைய பேர் நீங்க பேசாம இருக்காங்க. ஏன்னா எவனும் உத்தமம் கிடையாது, எல்லாரும் தப்பு பண்ணிட்டு சும்மா உட்காந்துருக்கான். இப்ப விஜய் ஒரு ஃப்ரெஷ் பொலிட்டீஷியன், இன்றைக்கு வரைக்கும் அரசியல்ல அவர் கால் வைக்கவில்லை. அரசியல் கரப்ஷன் அவர் மேல வரலை, இன்னும் வரலைன்னா அவர் இங்க காசு வாங்கிட்டாரு நீங்க சொல்ல முடியாது. ஆட்சிக்கும் வரவில்லை, எம்எல்ஏ ஆகவில்லை. அப்ப விஜய் நீங்க பிடிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த கரூர் வழக்கு ஒரு அல்வா மாதிரி வந்து விழுந்துருச்சு. இப்ப இதை வச்சு விஜயை ப்ரெஷர் பண்றதுக்கான டாக்டிக்ஸ் அப்படின்னு தான் நான் இதை நினைக்கிறேன். பன்னெண்டாம் தேதி விஜய் போகும்போது இந்த ப்ரெஷரை விஜய் வித்ஸ்டாண்ட் பண்ணுவாரா, அவரால் தாங்க முடியுமாங்கிறதான் இப்போ உள்ள கேள்வி. கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல சமிங்கைகள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, சமிங்கை எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது சிக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நம்ம CBI சம்மன்ஸ் அனுப்பியிருக்காங்க, அடுத்து என்ன வேண்டாலும் நடக்கலாம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ விஜய் வந்து இந்த விஷயத்துக்கு அடிபணிஞ்சு போறாரா, பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரா அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல ஒரு விஷயம். அது எப்படி நடக்குங்கிறத தீர்மானிக்க கூடிய ஒரு முக்கியமான சம்பவத்துல இப்ப தமிழக அரசியலோட முக்கியமான ஒரு திருப்பு முனையில நம்ம நின்றுட்டு இருக்கோம். விஜய் நாளைக்கு இதை எப்படி சமாளிக்க போறாருங்கிறத வச்சுதான் இருக்கு. ஒருவேளை எல்லாத்தையும் சமாளிச்சு அவர் வந்து இல்ல பாஜக வேண்டாம்னு சொல்லலாம், இல்ல அடிபணிஞ்சு பாஜகவோட நான் போறேன்னு சொல்லலாம். அதுக்கான முயற்சி தான் இந்த சம்மன்ஸ் தான் கேட்டா நிச்சயமா அப்படின்னு நீங்க எடுக்கலாம், எடுக்க முடியாதுன்னு கிடையாது. ஏன்னா சிபிஐயோட பாஸ்ட் ஹிஸ்டரியும் அப்படி இருந்திருக்கு. ஏன்னா இதே டூ ஜி வழக்கை காமிச்சு தான் காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது கருணாநிதி அவர்கள்ட்ட அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க. அப்போ அதுக்கும் வழக்குகளும் சிபிஐ துணை போச்சான்னு கேட்டா அதை காமிச்சு தான் வாங்கினாங்க. அதே மாதிரி இதை காமிச்சு மத்திய அரசு பண்ணலாம், பண்ணக்கூடியவங்களானா அவங்க பண்ணக்கூடியவங்களா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. அப்ப விஜய் இதை எப்படி விஸ்டாண்ட் பண்ண போறாரு? ஒருவேளை இதை விஸ்டாண்ட் பண்ணி விஜய் பெரியாளா வந்தாரு அப்படின்னா அது அவருக்கு அரசியல் ஒரு பெரிய பிளஸ் தான். விஸ்டாண்ட் பண்ணாம பிஜேபியோட போனாருன்னா அது அவருக்கு அரசியல் ஒரு மிக மிக பெரிய ஒரு மைனஸ். அப்போ தமிழ்நாட்டுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம மக்களுக்கு பிடிக்காது, டெல்லிக்கு தலையை குனிஞ்சிட்டு போற அரசியல்வாதிகள் நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. நம்ம அறுபது ஆண்டுகள் நம்ம தனியாவே இருந்துட்டோம். அப்ப அந்த கேட்டகரியில விஜயும் போய் சேர்ந்துருவார். இவ்வளவு நாள் அவர் தன்னை கிரியேட் பண்ணி வச்சிருக்கதா அவர் சொல்றாரு, இருக்குதோ இல்லையோ நமக்கு தெரியாது. அந்த இமேஜும் அந்த ஸ்ட்ரென்த்தும் அவருக்கு நாளைக்கு குறைஞ்சு போயிடும். அப்ப விஜய் தைரியமா எதிர்கொள்வாராங்கிறத நம்ம வரக்கூடிய காலங்கள்ல தான் பார்க்கணும். சரி, இப்ப நான் இன்னொரு ஆங்கிளுக்கு வரேன். இப்ப இதை விஜய் தைரியமா எதிர்கொண்டு அவர் மேலதான் போட்டாங்கன்னா அவர்னாலதான் காரணம்னு சொல்லி நாளைக்கு சிபிஐ போச்சுன்னா சிபிஐ அவர் அரெஸ்ட் பண்ணிருமா? பண்ணலாம், பண்ணாமே போலாம், பண்ணாம கூட சார்ஜ் ஷீட் போடலாம். இப்ப அப்படி சப்போஸ் அரெஸ்ட் பண்ணுனாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அரெஸ்ட் பண்ணுனாங்க அப்படின்னா ப்ரொசீஜர்னா அங்க திகார்ல வச்சு அங்க உள்ள அங்க உள்ள ஒரு மேஜிஸ்ட்ரேட் அவரை ப்ரொடியூஸ் பண்ணி டிரான்சிட் வாரண்ட் வாங்கி அதுக்கப்புறம் அவரை கூட்டு வந்து கரூர் ஜூரிஸ்டிக்ஷன்ல கோயம்புத்தூர் சிபிஐ கோர்ட்ல ஏதோ ஒரு கோர்ட்லயோ அல்லது கரூர்ல சிபிஐ கோர்ட் இருக்கான்னு தெரியல, அங்க ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கேஸ்ல அதுக்கப்புறம் அந்த வழக்கு நடக்கும். அவருக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னா பெயில் கொடுக்கணும், பெயில் போட்டு பெயில் வாங்கணும், இதெல்லாம் நடக்கும். இப்ப மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தீகாருங்கிறது ஒரு நாளோ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்ப அந்த இருபத்தி நாலு மணி நேரம் கூட மற்ற அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் தீகாரை பொறுத்த வரைக்கும் உண்டு. மற்ற அரசியல்வாதிகளுக்கு தீகார்னா ஐயோ ஒண்ணுமே இல்லையே, வேற ஒரு ஸ்டேட்ல போய் உட்கார்ந்தது நம்ம மாட்டுவோமேனு ஒரு பயம் இருக்கும். இது வேற ஸ்டேட் தான், ஆனா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, திகார் ஜெயிலோட ப்ரொடெக்ஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்றது தமிழ்நாடு போலீஸ். அது நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் தான் திகார் ஜெயிலோட பந்தோபஸ்து எல்லாம் இன்சார்ஜ் பண்ண. அதான் நம்ம அரசியல்வாதிகள் அங்க போனா அங்கேயும் உங்களுக்கு வித்தியாசமா இருக்காது. தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஸ்டேட், தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஜெயில இருக்க மாதிரி கட்சிக்காரன் அங்க இருக்க இன்மேட்ஸ் அந்த சிறை கைதிகளுக்கெல்லாம் தமிழ் தெரியாது. ஆனா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறதுனால இவங்களுக்கு அங்க ஒரு ஒரு மூணு பெரிய வித்தியாசம் இருக்காது. ஸோ இந்த ஒரு நாள் அவர் அங்க வச்சு ப்ரெஷரைஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா அவருக்கும் ஆதரவாளர்கள் அங்க அவர் சினிமாக்காரங்கிறதுனால அங்க வட்டாரங்கள்ல இருப்பாங்க. இது ஒரு சும்மா ஒரு ஃபாரின் இன்ஃபர்மேஷன் தான். அந்த ஒரு நாள் கழிச்சு இங்க கொண்டு வர்றாங்க. இப்படி விஜய் அவங்க வந்து கார்னர் பண்ணி பெயில் போட்டாங்கன்னா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விஜய் கார்னர் பண்ணி விஜய் தான் அது காரணம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்கன்னா அப்ப இந்த வழக்கோட தன்மை விஜய் மேலேயே போயிடும். அப்ப இதை காமிச்சு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், திமுகவை இதை கார்னர் பண்றதுக்கு முக்கில கொண்டு போய் நிப்பாட்டி வச்சு அடிக்கிறதுக்கு பாஜக எடுக்கக்கூடிய அஸ்திரம். இப்ப பிஜேபி ஒரு முடிவு பண்ணணும், விஜய் கூட்டணி நமக்கு முக்கியமா இல்ல பிஜே அஸ்திரம் நமக்கு வந்து இவனால அடிக்கிறதா முக்கியமா திமுக அழிக்கிறதா முக்கியமா நினைச்சுதான் அடுத்த டெசிஷனை பிஜேபி எடுக்கணும். விஜய் தங்களோட கூட்டணி சேராத பட்சத்தில் நம்ம அவனை பனிஷ் பண்ணணும்னு நினைச்சோம்னா அப்ப திமுக ஆஃப் the hook சொல்லுவாங்க, திமுக இதுல பிரச்சனை வராது. சரி, அப்ப நீ விஜய் தான் நீங்க அக்யூஸ்டா காமிக்கணும், விஜயும் பண்ணாரு திமுகவும் பண்ணான்னு சொன்னா அந்த கேஸ் எடுபடாது இல்லையா? ஒண்ணு இந்த பிளேம வந்து இந்த கரூருக்கான அந்த பிளேம நீ ஒண்ணு விஜய் மேல வைக்கணும், இல்லைன்னா மறைமுகமா அவங்க சொல்ற மாதிரி திமுக மேல செந்தில் பாலாஜி மேல வைக்கணும். விஜய் உள்ள வந்துட்டாருன்னா திமுக தப்பிச்சிடும். இப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் இதுதான் மிக முக்கியமான விஷயம். விஜயை விசாரிச்சுட்டு அங்க எல்லாத்திலிருந்தும் எங்களுக்கு கிடைத்த மெட்டீரியல்ஸ் படி, கிடைத்த எங்களுக்கு ஆதாரங்கள் படி நாங்க சிபிஐல இருந்து நாங்க செந்தில் பாலாஜியை சம்மன் பண்றோம், இதுக்கப்புறம் செந்தில் பாலாஜியை கூப்பிட்டாங்கன்னா அப்ப செந்தில் பாலாஜிக்கு இவங்க ஆப்பு ரெடி பண்ணிட்டாங்கன்னா அர்த்தம். விஜயை விசாரித்ததற்கு பின்பும் இதுல என்ன விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா அப்ப கிட்டத்தட்ட இந்த அஸ்திரம் இப்படி வந்து அப்படி டிஎம்கே போகக்கூடிய அஸ்திரமாகத்தான் இருக்கும். முதல்ல இவங்க விஜயை டைரக்டா எதிர்த்து விஜயை உள்ள வச்சாங்க அப்படின்னா, விஜய் உள்ள வச்சாங்க, விஜய் மேல சார்ஜ் ஷீட் போட்டாங்கனாலோ அரெஸ்ட் பண்ணாம கூட சார்ஜ் ஷீட் போனா ஒரு யோசிக்கலாம், அரெஸ்ட் பண்ணா சிம்பத்தி கிரியேட் பண்ணும், வெறும் சார்ஜ் ஷீட் மட்டும் நம்ம போட்டு வைப்போம் அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கோம்னு மட்டும் கூட சொல்லலாம், அவங்க சொல்லலாம், முடியாதுன்னு கிடையாது. அப்போ இது விஜய் மேல உள்ள ஒரு ஸ்டேட்மெண்டா எடுக்கப்படும். விஜய் விசாரிச்சதுக்கு அப்புறம் அங்க போனாங்கன்னா அது டிஎம்கே எதிராக அஸ்திரமாக எடுக்கப்படும். இப்போ விஜய் தன்னோட ரெண்டு எந்த ஆப்ஷன் எடுத்தாங்க, இப்ப ஜனநாயகன் ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு, அதுல சென்சார் கொடுக்கல அப்படின்னு சொல்லும் போது நான் என்றைக்குமே அரசியலை வந்து வெளியில தெரியுறதை நான் பார்த்து பேசவே மாட்டேன். அது என்றைக்குமே அது உண்மையாக இருக்கும் வேண்டும் என்ற அவசியம் அரசியலில் கிடையாது. இப்ப பாருங்க, வெனிசுவேலால வந்து நான் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற போறேன்னு ட்ரம்ப் பிடிச்சாரு, ஜனநாயகத்தை காப்பாற்ற பிடிச்சாருன்னு கிருஷ்ண சொல்லுவோம் இல்ல, அவருக்கு அங்குள்ள என்ன தேவைப்பட்டுச்சு அந்த என்னங்க சொல்ல மாட்டாங்க, சொல்றது ஜனநாயகம்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ ஒரு சா ஒரு சார் என்ன சொல்றாங்க, விஜய்க்கும் பிஜேபிக்குள்ள பகைனால ஜனநாயகனுக்கு சென்சார்ஷிப் சர்டிபிகேட் கிடைக்கல. இன்னொரு சார் என்ன சொல்றாங்க, கான்ஸ்பிரசி தியரி இல்ல, அரசியல் என்றைக்குமே பின்னால் நடக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியாது. அப்போ இந்த படத்தை சென்சார்ஷிப்பை டிலே பண்ணி டிலே பண்ணி எலெக்ஷனை ஒட்டி கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி அப்ப படத்தை பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணா அது விஜய்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பிஜேபி அவருக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு ஆங்கிளும் உண்டு. இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு படம் இப்ப வந்து படங்கள் ஓட ட்ரெண்ட்னா படம் வரதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு சர்ச்சையை கிளப்பிடுவாங்க. கிளப்பினோம்னா அது என்னடா இருக்குன்னு நம்ம பார்க்க போவோம், அதை பார்க்க போய் ஒரு படத்தை சக்சஸ்ஃபுல் ஆக்குவாங்க. இப்ப இந்த விஷயத்தை சர்ச்சையை கிளப்பி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றத அவர் தடை பண்ணல, பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணணும். இதுக்கு அடுத்து விட்டா ரிலீஸ் பண்றதுக்கு மேஜர் ஈவெண்ட் கிடையாது, அடுத்து தீபாவளி தான் வருது. அப்ப இடையில ரிலீஸ் பண்ணணும்னா நீங்க எல்லாம் ஸ்கூல் முடிஞ்சோட ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணாலுமே எலெக்ஷனுக்கு பின்னால போயிடும். அப்ப எலெக்ஷனுக்கு முன்னால அந்த படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்னா பொங்கல் ரிலீஸ் பண்ணி ஆகணும், வேற டேட் இல்ல, மேஜர் டேட் இல்ல. அப்போ இயற்கையாகவே நீங்க மாத்தி போட முடியாது. அப்போ சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்றதை தள்ளி போடணும். அப்படி தள்ளி போடுறதுக்காக இவர்கள் இணைந்து பண்ற சதிதான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. எது எப்படி இருக்கோ இன்று ஜனநாயகன் வரவில்லை, அதுதான் உண்மை. அப்ப இந்த படம் கண்டிப்பாக அப்படி பண்ற போது எலெக்ஷன் சமயத்தை தாக்கம் ஏற்படுத்தலாமா? கண்டிப்பா எலெக்ஷன் சமயத்தை இன்னொரு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போவோமேன்னு போவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற சூழ்ச்சியாங்கிறது நமக்கு என்ன பின்னால என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்ப இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப விஜய்க்கு இந்த சூழ்நிலையில் வந்ததுக்கு அப்புறம் விஜய் இதை எப்படி சந்திக்க போகிறார், அதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். இது அரசியல், தமிழக அரசியல்ல மாற்றக்கூடிய விஷயத்து மட்டும் கிடையாது, இது அவருடைய அரசியல் வாழ்க்கையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பிரச்சனை வரும்போது எந்த அளவுக்கு ஃபார்மா விஜய் நிக்கிறாரு, எந்த அளவுக்கு அவர் பிஜேபி அவாய்ட் பண்றாரு, வந்து பாரு அவாய்ட் பண்றாரோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. ஒருவேளை ஒரு காலம் அவர் வந்து இதுக்கு பயந்து அதிமுக கூட்டணிக்கு போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக பத்தோட பதினொன்னு இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருந்து போயிட்டாங்க, அதுல அவரும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துருவார். அப்ப அதோட அரசியல் எதிர்காலம் வேண்டும் என்றால் விஜய் நிச்சயமா ஒன்றே தான் செய்யணும். என்னவோ நான் இன்வெஸ்டிகேஷன் போறேன் வர்றேன், நீ என்ன செய்யினாலும் செய், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்ன உள்ள அனுப்புனாலும் பரவாயில்ல, நான் உள்ள போய் ரெடியா இருந்து பெயில் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது வந்து இடி அஃபென்ஸ், பிஎம்எல்ஏ அஃபென்ஸ் கிடையாது. முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, மணி லாண்டரிங் அஃபென்ஸ் கிடையாது, இது ஒரு ஐபிசி அஃபென்ஸ் தான். அப்ப பெயில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, பெயில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்கு. அப்ப பெயில்ல அவர் வெளியில சீக்கிரமா வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால இதை அவர் சந்திச்சாருன்னா அவர் அரசியல் வாழ்க்கை மேல கூடும். It's a defining moment for his politics. எம்ஜிஆருக்கு எப்படி ஆயிரத்தில் ஒருவன் படத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு டிஃபைனிங் மூமெண்ட்டோ, அதே மாதிரி ஒரு டிஃபைனிங் மூமெண்ட் இந்த சிபிஐ விளக்குல அவர் எப்படி நடத்த போறாருங்கிறது அவரோட அவரோட வருங்கால அரசியல் வாழ்க்கையை பாதிக்கும். அப்போ இந்த விஷயத்துல ஒருவேளை நாளைக்கு இவரை காமிச்சு இவரை விட்டுட்டு திமுக வந்து இந்த கேஸ் அப்படி டிஃப்ளெக்ட் பண்ணி திமுக பக்கம் கொண்டு போனாங்கன்னா அப்ப விஜய் பி டீம் ஆஃப் பிஜேபின்னு சொல்ற அந்த வாதம் வந்து சரின்னு சொல்றதை விட மக்களுக்கு ஒருவேளை நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்ப இந்த விஷயத்துல எப்படி சிபிஐ கொண்டு போக போறாங்கிறத வச்சுதான் இதுக்கு பின்னால் உள்ள திரைமறைவுகள் என்ன இருக்குங்கிறதே நமக்கு தெரிய வரும். ஆனால் இப்போதைக்கு அவங்க விஜயை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விஜய் நாளைக்கு என்ன சொல்ல போறாருங்கிறது நமக்கு தெரியல. சொல்லி முடிச்ச பிறகு அவங்க நடவடிக்கை என்னன்னு தெரியல. பட் என்னோட ஹஞ்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, அவரு இதை காமிச்சு ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒத்துக்குவாரு, நேரா ஒத்துக்குவாருன்னு எனக்கு தோணல. ஏன்னா தன்னோட அரசியல் வாழ்க்கையில் தானே மண்ணள்ளி போட்டுருவாருன்னு அவர் நினைக்கல. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப அவரும் who blinks ஃபர்ஸ்ட்டுக்கு மாதிரி அவன் பண்ணட்டும், நமக்கு அதான, அவன் பண்ண மாட்டான்னு அவரும் கொஞ்சம் பாப்பாரு. அதே சமயத்துல இந்த விஷயம் நிச்சயமாக திரும்பி திமுக பக்கம் போச்சு அப்படின்னா அந்த வாதம் வலுப்பெறும். அதாவது தவெக பிஜேபியோட பி டீம்ங்கிற அந்த வாதம் வலுப்பெறும். அது திமுகவுக்கு ஒரு அரசியல்ல ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா செந்தில் பாலாஜி உள்ள போனா கொங்குல அடி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ அரசியல்ல ஒவ்வொரு காய் நேரத்துக்கும் பாருங்க எப்படி ஒருத்தருக்கு விஷயம் நடக்கிற விஷயம் சுத்தி எல்லாத்தையும் பாதிக்குது அப்படிங்கிறத நமக்கு அழகா அழகா நம்ம இந்த விஷயங்கள்ல பார்க்கலாம். விஜய் அவர்களை இந்த கரூர் துயர சம்பவத்துல விசாரிக்கிறது, இந்த கரூர் தும்புற துயர சம்பவத்துக்கு ஒரு நியாயத்துக்காக நீ யாருமே நினைக்காதீங்க. அது ஒரு பக்கம் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இது முக்கியமாக மிக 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 முக்கியமா பார்க்க வேண்டியது ஒரு காய் நகர்த்தல், அரசியல் காய் நகர்த்தல். இதுல யார் எந்தெந்த காய் எங்கெங்க நடத்துறாங்க வச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும். இது நிச்சயமாக தமிழக அரசியலை, தமிழக தேர்தலை தங்களுக்கு ஏத்த மாதிரி அமைக்க ஒரு கூட்டம் முயற்சி பண்ணும். அந்த கூட்டத்தோட காய் நகர்த்துறது தான் இது. அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னா நமக்கு தெரியாது. நாளை விஜயை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஆனா என்னோட கணிப்பு, விஜய் நிச்சயமாக இது விசாரிச்சாலும் அதிமுக கூட்டணிக்கு சேர மாட்டாரு. ஆனால் இந்த நகர்வு இதுக்கப்புறம் செந்தில் பாலாஜிக்கு போச்சு, திமுகவுக்கு போச்சு அப்படின்னா நிச்சயமாக விஜய் பாஜகவோட பி டீம்னு சொல்றத ஒரு நாள் அந்த வாதம் வலுப்பெறத்தான் செய்யும் அப்படிங்கறத என்னோட முடிவு. மீண்டும் சந்திப்போம்.